ஒரு கோழி, அது என்ன வான்கோழின்னு நினைக்கிறேன். அது ரோட்டில் ஒருத்தனை போட்டு செம்ம டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கு. அது என்னன்ட்டு நீங்களே பாருங்கள்.
கிட்ட வா, பயப்பட மாட்டேன்னா கிட்ட வாடா, வாடா கிட்ட, கிட்ட வாடா, கிட்ட வாடா, கிட்ட. சாந்தா அப்புறம் வாடா, போற வாடா, பயப்பட மாட்டேன்னா வாடா.
காலங்காலமாக கோவிலில் திருவிழாவில் என்ன பண்ணிகிட்டு இருப்பாங்க அப்படின்னா தீ மிதித்தல் இருக்கும். அந்த தீ மிதிச்சு தீ மிதித்தலில் நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தீ மிதிப்பாங்க. சாமி கும்பிட்டுட்டு இல்லை சாமி ஆடிட்டு தீ மிதிப்பாங்க. அந்த தீ மிதித்தல் வந்து ஓரளவுக்கு தான் அந்த சூடு இருக்கும். ரொம்ப சூடு வச்சா யாரும் மிதிக்க முடியாது. அது மாதிரி ரொம்ப சூடு வச்சாங்க என்னன்னு தெரியல, இந்த பெண்மணி வந்து நடக்க முடியாமல் சைடில் ஏறி போன காமெடியான ஒரு விஷயத்த நீங்களும் பாருங்க.
என்னடி இது?
சின்ன பொண்ணுலாம் அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லுவாங்க, என்னன்னா நந்தி மாதிரி அடிக்கடி குறுக்க வராதரா அப்படிம்பாங்க. அது உண்மையிலேயே ஆன மாதிரி ஆகிப்போச்சு. என்னன்னா சிவனும் பார்வதியும் கல்யாணம் பண்ணுறப்போ ஒரு அனிமல் உள்ளே வந்தால் எப்படி இருக்கும்? அது யாருன்னா நம்ம நந்தி பகவான் தான். அது எப்படி உள்ளே வந்தால் என்ன நடந்துச்சுன்னு நீங்களே பாருங்க. ஃப்ரெண்டுனா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம் இல்லையா? நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அவன் புரிஞ்சுக்கிட்டு அவன் பண்ணுவான், நம்மளோட உயிருக்கு உயிராக இருப்பான்னு நினைப்போம். இப்படி ஒரு ஃப்ரெண்டு இருக்கானுங்க, நம்மளுக்கு எப்படா வந்து ஆப்பு வைக்கலாம், உபத்திரம் பண்ணுறதுக்குனே சில ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அதை பற்றின ஒரு வீடியோ தான் அது.
இப்ப அண்ணன் சொல்றச்சி, இங்க இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி கீழே கிடக்கிற மிளகா அப்படியா போடுறா மூஞ்சில. சுத்தம் சூப்பர்ல.
எப்படின்னு போலீஸே அடிச்சிட்டியா?
போலீஸையா?
அமெரிக்காக்காரன் அப்போலேருந்து இப்போ வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கிறத வடிவேலு ரொம்ப அழகாக பேசிட்டார்.
நம்ம ஊர்ல ஊருக்கு ஊரு கட்ட பஞ்சாயத்து இருக்குல்ல, அதே மாதிரி உலகத்துக்கே கட்ட பஞ்சாயத்துக்காரன் அமெரிக்காக்காரன்
நினைக்கிறான். அப்படி பஞ்சாயத்து பண்ண நினைக்கிறேன், அதை சொல்லு முதல்ல.
அதனால அவன் என்ன கேக்குறான்னா, ஈராக்கு கிட்ட அணு ஆயுதம் இருக்கா இல்லையான்னு கேக்குறான். கூட்டி கொண்டே காட்டிட்டு போட்டேனா?
நீ காட்டு இல்ல, நீ காட்டுவ. சம்பந்தமே இல்லாத உன் வீட்டுக்குள்ள வந்து ஜாமான் சட்டை எவ்வளவு இருக்கு, நகரம் எவ்வளவு இருக்குன்னு காட்டுவ. நீ நீ ஊருக்கு பெரிய ஆளா இருக்கலாம், அதுக்காண்டி ரோட்ல போறவன பூரா கூப்பிட்டு உன் கையில என்ன இருக்கும், உன் வீட்டுல என்ன இருக்கும், ஜாமான் சட்டை என்ன இருக்கும், இது என்னன்னு கேட்டா என்ன நியாயம்?
நம்ம மினிஸ்டர் எல்முருகன் அவர்கள் ஆர்எஸ்எஸ் பற்றி சொன்ன ஒரு வார்த்தை, அதுக்கப்புறம் அதை பற்றி கேள்வி கேட்ட பத்திரிகையாளர்களுக்கு சீமான் அவர்கள் சொன்ன பதில் வந்து செம்ம காமெடியாக போய் ட்ரோலில் விழுந்துச்சு. அது என்னென்னு நீங்களே பாருங்கள்.
தம்பி, ஆர்எஸ்எஸ் வரலாறு படிக்கணும்.
அவருக்கு வேலை இல்லை படிப்பார். எனக்கு படிக்கிறதுக்கு நிறைய வரலாறு இருக்கு. முதல்ல அவர் என் இன வரலாறு முதல்ல படிக்கணும். ஆர்எஸ்எஸ் வரலாறு ஆர்எஸ்எஸ் வரலாறு தான் அவன் சொல்றான், சூ நக்குனதானேன்ட்டு. அப்புறம் நான் அதை வேற நான் நக்கணுமா போய்?
எந்த வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாரும் வேர்ல்டு வார் ஒன் டூ பார்த்துருப்பீங்க. ரீசெண்டாக ரஷ்யா யுக்ரைன் வார்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. இந்தியா பாகிஸ்தான் கூட லைட்டாக வார் வர மாதிரி போச்சு. ஆனால் இந்த வார் எல்லா ஊர்லேயும் எல்லா கிராமத்துலேயும் இருக்கக்கூடியது. அது எந்த வார்னு போய் பாருங்க. ஒரு சின்ன குழந்தை இந்த விஷயம் நம்மளால் பண்ண முடியாதுன்னு நினைப்போம். ஆனால் அதை பற்றி அது யோசிக்காமல் அது பிடிச்ச விஷயத்தை ஒன்று பண்ணுது. கோழி எடுத்து பின்னாடி சீட்டில் உட்கார வச்சு அது பாட்டு ஒரு ரைடு போகுது. அந்த செம காமெடியான அழகான வீடியோவை நீங்களே பாருங்கள்.
Your morning eyes, I could stare like watching stars. I could walk you by and I'll tell without a
வாழ்க்கையில் எல்லா ப்ராப்ளமையும் பார்த்து நம்ம பயந்து ஓடிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம எதிர்த்து நின்று தான் ஆகணும், கேள்வி கேட்டு தான் ஆகணும், துணிஞ்சு நின்று தான் ஆகணும். இதெல்லாம் பண்ணால் மட்டும்தான் வாழ்க்கையில் நம்ம முன்னேற முடியும். அதுக்கு இன்டெரக்டாக ஒரு எக்ஸாம்பிள் வருது, நீங்களே பாருங்கள்.
ஈகிளுக்கு இவ்வளோ பவர் இருக்கா? அது ஈகிள் தான் நினைக்கிறேன், கழுகு மாதிரி தான் தெரியுது. பார்த்தா அழகாக வந்து அவ்வளோ பெரிய லயன், டைகரு எந்த உருவமாக இருந்தாலும் கீழே இருக்க அனிமல்ஸ் அப்படியே அழகாக தூக்கிட்டு போய் மேலேருந்து கீழே உருட்டி விட்டு அதை சாகடிச்சு அப்படியே சாப்பிடுது. இவ்வளோ ஆச்சரியமான ஒரு விஷயத்தை இப்போ தான் நான் பார்க்குறேன். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
С одной головы вся седина, весь пух и прах, с одного ребра и одна сатана, а в глаза бела пелена, до сорта пена бела брызжет, кипит буйно голова, да моя яма глубже дна, два надреза по три шва, сочетает расправа здесь в синей форме араба и железные оковы, да на руки рукава.
தேனீக்கள், அதாவது பீஸ் இருக்கு இல்லையா, அது தனது இனப்பெருக்கம் ஆரகத்துக்கு முன்னாடி சேர்ந்ததுக்கப்புறம் ஆண் பீஸ், அதாவது ஆண் தேனி இருக்கு இல்லையா, அது வந்து இறந்துருமா அப்படிங்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அதை நீங்களே பாருங்கள், ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. இதுதான் அதோட இயற்கை போல், நீங்களே பாருங்கள். அதை கங்காரு எப்போதுமே அழகு தான். கங்காரு குட்டி இன்னும் அழகாக இருக்கும். ஆனால் அந்த கங்காரு குட்டியை எப்படி கங்காரு தன் வயிற்றுக்குள்ளே அந்த சின்ன பவுச்சுக்குள்ளே வச்சிருக்குங்கிறத ரொம்ப அழகாக அந்த வீடியோ காமிக்குது, பாருங்கள்.
All right, taking out Colosso's baby to check on its back to see if that spot is all cleared up. Oh yeah, all better. Now it's time to go back into mom's pouch. All right, good job, baby Colosso. Oh, already drinking milk.
லவ்வுக்கு பல உதாரணங்கள் சொல்லலாம். ஆனால் இப்போ நீங்கள் பார்க்க போகிற உதாரணங்கள் ஈடு இதுக்கு ஈடு இணையே கிடையாது. அது மாதிரி ஒரு லவ்வுக்கான உதாரணம். அது என்னன்னு நீங்களே பாருங்கள்.